இந்த தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் நான் வாய் பேசிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். சைலண்டா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பவர். நம்ம எப்பெல்லாம் சைலண்டா இருக்கணும் தெரியுமா? நீங்க பயங்கர கோபமா இருக்கிறப்போ கண்டிப்பா சைலண்டா இருக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களால கெட போகுது, நீங்க பேசுற வார்த்தைகள்னால ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கெட போகுதுன்னா கண்டிப்பா சைலண்டா இருங்க. ரொம்ப டயர்டா இருந்தீங்க அப்படின்னா வாயே திறக்காதீங்க. அந்த டயர்ட்னஸ்ல என்ன ஒளறி கொட்டி வைப்போம்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஓவர் இமோஷனலா இருக்கிறப்போ, இமோஷனலா வீக்கா இருக்கிறப்போ, ஒருத்தரை பத்தின முழு கதை தெரியாம நம்ம போய் நம்ம ஒப்பீனியன் அங்க கொடுக்க கூடாது. அப்போ நீங்க கண்டிப்பா சைலண்டா இருக்கணும். உங்களால கத்தி தான் பேச முடியும், எனக்கு இப்படிதான் வாய்ஸ் வரும் அப்படின்லாம் நினைச்சீங்க அப்படின்னா அது இன்னொருத்தரை பயங்கரமா ஒஃபெண்ட் பண்ணிரும். அப்போ சைலண்டா இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம பாண்டிங், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே காப்பாத்திக்க முடியும். ஸோ தவளை மாதிரி வளவளா கொல கொலான்னு சொல்லி கத்திட்டு இல்லாம சைலண்டா ஸ்ட்ராங்கா ஒரு நல்ல மதிப்போட நல்ல ரெஸ்பெக்டோட இருந்தோம் அப்படின்னம்னா அது நம்மளுக்கே ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.